வணக்கம். இது ஆர்க்கிட் ரோஸு. எப்படி கொத்து கொத்தாக பூக்கும். இது வச்சிருக்கிற தொட்டி, இது எப்படி நான் வச்சுருக்கேன், இதில் எவ்வளோ பூ பூத்துருக்கு, இதெல்லாம் பார்க்கலாம். இது இருக்கக்கூடிய தொட்டி 14 இன்ச். இதோட அகலம் வந்து 14 இன்ச்சு. இந்த தொட்டியில் தான் இந்த செடியை நான் வச்சுருக்கேன். இந்த செடியை நான் வாங்கினது வந்து 8 இன்ச்சு தொட்டியில் இருந்தது நான் வாங்கும் போது. பாருங்கள், இங்கே ஒரு கொத்தில் பூ இருக்குது, இங்கே ஒரு கொத்தில் பூ இருக்குது. இந்த பூக்கள் வந்து கொத்து கொத்தாக தான் பூக்கும். ஒரு கொத்தில் எப்படியும் நமக்கு வந்து 8லேருந்து 10 பூக்கள், சில நேரம் அதுக்கு மேலேயும் கூட இருக்கும். பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. வாசனை இருக்காது, ஆனால் ரொம்ப மெல்லிய இதழ்கள் இந்த பூவுக்கு. மற்ற ரோஜாக்களை விட இந்த ரோஜா வந்து ரொம்ப மெல்லிய இதழ்கள் கொண்டது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல வரும்போது கொஞ்சம் டார்க் ஷேட்லையும் போக போக வந்து லைட் ஷேடாகவும் மாறக்கூடியது. முடியல, இன்னும் இருக்குது, காட்டுறேன். இது டாப்பில் இது ஒரு கொத்து, இங்கே ஒரு கொத்து, இங்கே ஒரு கொத்து. இந்த தொட்டி வந்து 14 இன்ச்சுன்னு சொன்னேன் இல்லையா? இது முழுக்க வந்து நம்மளால் எருவோ அல்லது வேறு பாட்டிங் சாயில், அதாவது தொட்டிக்கு வைக்கக்கூடிய மண் கலவையோ நிரப்படும் இல்லையா? அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த தொட்டியில் இந்த அளவுக்கு, இந்த பாதி அளவுக்கு வந்து களிமண் உருண்டை, கிளே பால்ஸ், ஹைட்ரோட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஹைட்ரோட்டான்ஸ் இது வந்து லைட் வெயிட்டு, சத்தம் கேட்குதா? Light weight. So இது வந்து களிமண்ணை வந்து உருண்டை பிடிச்சி பேக் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நாங்கள் மண்ணில்லா விவசாயம், நீரியல் வேளாண்மையில் பயன்படுத்துவோம். அந்த கிளே பால்ஸ் என்கிட்ட இருக்குது. அதனால் அதை வந்து நான் பாதி அளவுக்கு நான் ஃபில் பண்ணியிருக்கேன். எதனால் பாதி அளவுக்கு கிளே பால்ஸை ஃபில் பண்ணியிருக்கேன்னா, வேர்கள் வந்து ஈஸியாக போகிறதுக்காக. அதுக்கு வேர்களுக்கு வந்து காற்றோட்டம் இருந்தால் தான் எளிமையாக வளரும். அதனால் பாதி அளவுக்கு நான் கிளே பால்ஸ் ஃபில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட மக்குன இழை தழை இதெல்லாம் இலை தழையெல்லாம் இருந்ததுன்னா அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நான் அந்த 8 இன்ச் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். அந்த பாட்டிலேருந்து எடுத்த செடியை கீழே மட்டும் அந்த வேர்கள் வந்து ஈஸியாக போகிற மாதிரி கீழே மட்டும் அந்த மண்ணை உதுத்துட்டு இந்த தொட்டியில் வந்து சென்டரில் வச்சுட்டேன். வச்சுட்டு அது மீதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து மண்புழு உரம் மட்டும்தான், மண்புழு உரம் மட்டும் போட்டு ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வேறு எதுவும் நான் கொடுக்கறதில்ல, தண்ணி மட்டும் விடுற டெய்லி. அதுக்கே பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்குன்னு.
இது அப்படியே கொத்து கொத்தாக தான் பூக்கும். எவ்ரி டைம் பூக்கும். ஆல் சீசனல் பிளான்ட் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரோஜா செடியை வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்போவுமே பூக்கள் இருக்கும். நம்ம மாடி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்கள் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் பொதுவாக பூக்களை பறிக்கிறது இல்லை, எப்போவாவது பறிப்பது உண்டு. இந்த பூக்களை வந்து சுத்தமாக பறிக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. ஜஸ்ட் அப்படியே பார்த்து ரசிச்சுக்க வேண்டியது தான். பாருங்கள், how beautiful. Happy gardening.